பாராளுமன்றத்தில் வக்ஃபு திருத்த மசோதா சட்டத்தை தாக்கல் செய்யப்பட்டதை கண்டித்து கிருஷ்ணகிரி SDPI கட்சியினர் கருப்பு பேட்ச் அணிந்து மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஒருபோதும் இந்த திட்டத்தினை நிறைவேற்ற விட மாட்டோம் என வலியுறுத்தினார்கள். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து சிலை அருகில் மத்திய அரசு பாராளுமன்றத்தில் வக்ஃபு திருத்த மசோதா சட்டத்தை தாக்கல் செய்யப்பட்டதை கண்டித்து கிழக்கு மாவட்ட SDPI கட்சியினர் கருப்பு பேட்ச் அணிந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொகுதி தலைவர் பிலால் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசின் வக்ஃபு திருத்த சட்ட மசோதா பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டதை கண்டித்தும் தாக்கல் செய்யப்பட்ட நாற்பத்தி ஆறு மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது சிறப்பு அழைப்பாளராக SDPI கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் அஸ்கர் அலி, ஜம்இயத் உலமா மாவட்ட தலைவர் அல்தாப், மாவட்ட செயலாளர்கள் அகமத் சித்திக், ஜாவித் பாஷா, மாவட்ட துணைத் தலைவர் பக்ருதீன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சதாம் ஹுசேன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிரான கண்டன உரையாற்றியதோடு பள்ளி வாசல்கள், தர்காக்கள், கபஸ்தான்கள் ஆகியவற்றினை விட்டுத்தர மாட்டோம் என்று தங்களது எதிர்ப்பினை பதிவு செய்தனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மத்திய அரசு பாராளுமன்றத்தில் வக்ஃபு திருத்த மசோதா சட்டத்தை தாக்கல் செய்யப்பட்டதை ஒருபோதும் நிறைவேற்ற விடமாட்டோம் என வலியுறுத்தினார்.
மத்திய அரசு இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே வக்பு திருத்த சட்டம் என்ற ஒரு சட்ட மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறது. அந்த வக்பு திருத்த சட்ட மசோதா என்பது முஸ்லிம்களுடைய அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு சட்டமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அந்த சட்டத்திலே கொண்டு வரக்கூடிய நாற்பத்தி மூணு திருத்தங்களும் முஸ்லிம்களுடைய விரோத போக்கை மத்திய அரசு மனதில் வைத்துக் கொண்டு அந்த நாற்பத்தி மூணு திருத்தங்களையும் இன்னைக்கு மத்திய அரசு கொண்டு கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே இந்த மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்பு திருத்த சட்டத்தை மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். பாராளுமன்றத்திலே ஜனநாயக சக்திகள், இன்னைக்கு மதசார்பற்ற சக்திகள், பல்வேறு அரசியல் கட்சிகள் இன்னைக்கு அந்த சட்டத்தை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த குரல்களை எல்லாம் மத்திய அரசு காதில் வாங்காமல் தான் தோன்றித்தனமாக முஸ்லிம் விரோத போக்கை எண்ணிக்கொண்டு இந்த சட்ட மசோதாவை அறிமுகம் செய்திருக்கின்றது. இன்னைக்கு Social Democratic Party of India S D P I கட்சி இந்திய தேசியம் முழுவதும் இந்த சட்டத்தை எதிர்த்து மிகப்பெரிய அளவிலே, நாடு தழுவிய அளவிலே மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். Social Democratic Party of India கடந்த இரண்டு மாதங்களாக தமிழகம் எங்கும் பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள், கண்டன ஆர்ப்பாட்டங்களை வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக நடத்தி கொண்டிருந்தோம். இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை Social Democratic Party of India India முழுவதுமே ஜனநாயக சக்திகளை ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவிலே போராட்டத்தை நடத்துவோம் நடத்துவோம் என்று கூறிக்கொண்டு இந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று மத்திய அரசை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் அஸ்கர் அலி.